சிவபெருமாண்ட வேஷம் எல்லாம் விண்ணை தொடுமலை ஒரு நாள் இரண்டு நாள் படைத்த பிரசாதங்களை முருகப்பெருமான் ஐயா தொடர்ந்து தீபங்கார் தலப்பாகை
மிக அழகா யுத்தங்களுக்கு போகும் பொழுது
கும்பத்தண்ணி ஊத்துற காட்சி வெளிவீதி வரும் இடமெல்லாம். வணக்கம் உறவுகளே, நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Nallur சம்பந்தமான வீடியோக்களை உங்களை பதிவேற்றி கொண்டு வரேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எட்டாவது Thiruvila முருகப்பெருமான் வெளி வீதி உலா வார காட்சியை தான் நாங்கள் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கஜ ஜால் என்ற வாகனத்தில் முருகப்பெருமான் வெளி வீதி உலா வரப்போகிறார். Murugan வள்ளி தெய்வானை எல்லாரும் வரப்போயினம். வாங்க தொடர்ந்து வீடியோக்களை போகலாம். முருகப்பெருமான் இந்த வார காட்சி இந்த மாதிரி அமைந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம்.
வரலாற்று சிறப்புமிக்க Nallur முருகப்பெருமான் ஆலயத்தில் இப்பொழுது பெருமான் அங்கே தன்னுடைய தேவியர் சகிதமாக ஆலயத்தினுள்ள உள்வீதியிலிருந்து வெளிப்புறம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. இப்பொழுது இலங்கை நேரப்படி சரியாக ஆறு மணியை அங்கே ராஜகோபுரத்தில் இருந்த மணி காட்டுகின்றது. கஜயாழ் என்று சொல்லப்படுகின்ற வாகனத்தில் இன்றைக்கு பெருமானும் தேவியரும் வந்து கொண்டிருப்பது ஒரு சிறந்த அம்சமாகும். இந்த கஜ யாழை நீங்கள் பார்க்கும் பொழுது அது சிங்கத்தின் அமைப்பு, யானையினுடைய அமைப்பு போல அதனுடைய முகம் காணப்படுகின்றது. இந்த அமைப்பானது புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இந்து விக்கிரவியல் வியலிலே இந்த அமைப்புகள் எல்லாம் அங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. இது யுத்தங்களுக்கு போகும் பொழுது அரசர்கள் இந்த இது வெற்றிவாக சூடி வரும் பொழுதும் இந்த குறி பொறிக்கப்பட்ட சிற்பங்களை பயன்படுத்துவது வழமையாகும். அந்த வகையிலே இவற்றை நாங்கள் தேர், சப்பரம், ஆலயத்தினுடைய அத்தாணி மண்டபம் போன்ற எல்லாவற்றுக்கும் இத்தகைய சிம்ம வாகனங்கள், சிங்க வாகனங்கள், யானை வாகனங்கள், அதே போல கஜயாளி என்ற வாகனத்தை நாங்கள் பயன்படுத்துகின்றது சிறப்பு இந்த இந்து ஆலயங்களிலே மிக ரம்யமாக காணப்படுகின்றது. இவைகளெல்லாம் கற்பனை உருவங்கள் என்றுதான் புராணங்களிலே சொல்லப்படுகின்றது. அதை விட இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு வாடா மல்லிகையிலே எல்லா விக்கிரகங்களுக்கும் மூலமூர்த்திக்கும் அங்கே யாக கால தரிசன அந்த யாக கும்பத்துக்கு கூட இன்றைக்கு வாடா மல்லிகை மலர் கா சூடப்பட்டு மாலைகள் சூடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது தேவியரும் முருகப்பெருமானும் மிக அழகாக வருகின்ற காட்சி. அரோகரா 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 பஞ்ச அங்கே பஞ்சாலாத்தி காணப்படுகின்ற நிகழ்வு அற்புதமாக காணப்படுகின்றது. எனவே இந்த ஆலயத்துக்கு வர முடியாதவர்கள் அனைவரும் வந்தவர்கள் அனைவருக்கும் Nallur முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என வேண்டி விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம். அரோகரா அரோகரா அரோகரா. அற்புதமாக இப்பொழுது ஆலயத்தினுடைய வெளிவீதியை நோக்கி பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற காட்சி. அங்கே கொம்பு வாத்தியங்கள் மற்றும் மேள நாதஸ்வர வித்துவான்களுடைய நாதகான இனிசைகள் ஒலித்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை நீங்கள் எல்லோரும் பெற்று காண்டு களிப்ப வேண்டும் என வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முருகப்பெருமான் அழகாக கஜஜாலி வாகனத்தில் வந்து கொண்டிருக்க காட்சியை நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது.
முருகப்பெருமான் வார காட்சி ஒரு தனி அழகு. அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் யாருமே நல்லூருக்கு வராமல் போக மாட்டாங்க. எவ்வளோ அழகாக நல்லூருடைய கோபுரம் இந்த இடத்துல காட்சி அளிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் அழகாக கோபுரத்தடியால் வந்து திரும்புறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கந்தன் வேலன் அழகாக மெது மெதுவாக தற்பொழுது வீதி உலா வந்திருக்க காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகன் குமரன் வார காட்சி அது ஒரு தனி அழகு. சாம்பிராணி புகை காட்ட கற்பூர சட்டிகள் எரிக்க முருகப்பெருமான் அழகு கந்தன் வேலன் குமரன் இந்த இடத்துல வார காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகப்பெருமானுக்கு இதுல கும்பத்தண்ணி ஊத்துற காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகப்பெருமான் வெளிவீதி வரும் இடமெல்லாம் இதுல மண்டபப்படி வைத்து மக்கள் தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்க நாங்கள் இந்த இடத்துல காணலாம். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு படைத்த பிரசாதங்களை இந்த இடத்துல கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பிரசாதங்களை மக்கள் வாங்குறதை நாங்கள் இந்த இடத்துல காணலாம் பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல Murugan உக்காக பாடல்கள் பாடிக்கொண்டு வருகிறோம்.
முருகா ஊமைக்கருள் புரிந்தவனே வா வா முருகா. ஊமைக்கருள் புரிந்தவனே வா வா முருகா. எட்டு கொடி வேலவாணி வா வா முருகா. எட்டு கோடி வேலவனி வா வா முருகா. எட்டு கொடி வேலவாணி வா வா முருகா. எட்டு கோடி வேலவனி வா வா முருகா.
முருகப்பெருமான் தெற்கு வீதி கோபுரத்தை நெருங்குறதை நாங்கள் இப்போ கண் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தெற்கு வீதியில் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து இதில் பக்தி பாடல் பாடுவார். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். அதை பார்க்கறதுக்காகவே பிரம்மாண்ட ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். இந்த இடத்துல தான் அந்த பாடல் பாடுவினம். இதில் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கிறத நாங்கள் இப்போ கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மறைநாயகனே என் தாயும் என் தாயும் எனக்கு அருளும் தந்தையும் நீ கந்தா கந்தா என் தாய் கந்தா என் தந்தை கந்தா கந்தா Nallur கந்தா என் தாய் Nallur கந்தா என் தந்தை கந்தா எனக்கருள் தந்தையும் நீ எனக்கு அருள் செய்கின்ற தந்தையும் நீதானே கந்தா. சிந்தாகுலமானவை தீர்த்து பஞ்சேந்திரியங்களால் ஏற்படுகின்ற மனதிலே தோன்றுகின்ற நீக்கி குற்றங்களையெல்லாம் நீக்கி குணங்களாக்கி ஆசைகள் யாவையும் சத்தான ஆசைகளை நிறைவேற்றும் கந்தா கந்தா நிறைவேற்றும் கந்தா கதிர்வேலவனே அழகான எழிலான வடிவேலவனே குமரா என்றும் இளமையாக இருப்பவனே குமரா. வேதம் நான்கினுக்கும் நாயகனே நீதானே நல்லை கந்தா நீதானே வேதம் நான்கினுக்கும் நாயகன் நீதானே.
என்றாய் நீதானே என் தந்தை சிந்தாகுலம் தீர்த்து எனையாள் கந்தா என் குற்றங்கள் யாவையும் நீக்கி எனக்கு.
முருகப்பெருமானுக்கு தீபம் காட்டுறதை நான் காணலாம். தொடர்ந்து முருகப்பெருமான் மேற்கு வீதிக்கு போக போகிறார். இந்த இடத்துல மண்டபப்படியெல்லாம் வச்சிருக்கிறோம். தொடர்ந்து இந்த இடத்துல தீபம் எல்லாம் காட்ட நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகாக இந்த மண்டபப்படியை இந்த இடத்துல வச்சிருக்கிற நான் காணலாம். தொடர்ந்து முருகப்பெருமான் மேற்கு வீதிக்கு திரும்புகிற காட்சியை நாங்கள் இப்போ காணக்கூடிய மாதிரி இருக்குது. மங்கள வாத்தியங்கள் இசைக்க முருகப்பெருமான் திரும்பி வாரதை நாங்கள் இப்போ காணலாம். தொடர்ந்து நடனமாடுற பிள்ளைகள் இந்த இடத்துல Murugan வெளிவீதி வார இடத்துல கும்பிட்டு கொண்டிருக்கணும். சிவபெருமாண்ட வேஷம் எல்லாம் போட்டு இங்கே பிள்ளைகள் வந்து நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதில் பிரசாதங்கள் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. வேலவன் அழகாக வந்து கொண்டிருக்கிறார். அங்கால வள்ளி தெய்வான வார காட்சியை பாருங்க. தங்க நகைகள்லாம் அணிவித்து அலங்காரமாக அலங்காரப்படுத்தி கூட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மணப்பெண் எப்படி வடிக்கிறோ அதே மாதிரி வள்ளி தெய்வானையை வடிக்கிறது Murugan உம் அதே மாதிரி தான் ஒரு மணமகன் வடிக்கிற மாதிரி வடிக்கிட்டு வந்திருக்கிறார். மரத்தாலான ஒரு தளபாடம் ஒன்று இதில் செய்து வச்சுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இந்த அம்மா ஒரு நாள் விடாமல் ஒவ்வொரு நாளும் வந்து Murugan உக்கு இதில் தீபம் காட்டுற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த அம்மா இதில் நின்று தீபம் காட்டுறவா. இன்றைக்கும் இந்த அம்மா Murugan உக்காக நடத்த நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து அனைத்து இடங்கள்லையும் சுற்றியுள்ள வீதியில் நின்று பக்தர்கள் இதில் தீபம் காட்டி கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்துல வடக்கு வீதியில் உள்ள கோபுரத்தின் அழகை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். விண்ணை தொடுமளவுக்கு இந்த கோபுரம் இருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு அற்புதமான காட்சி உண்டு. வடக்கு வீதியில கோபுரத்தடியில இப்ப மங்கள வாத்தியம் இசைக்கிற நான் கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதுல பெண்கள் ஆளாத்தி எடுக்க நான் காணலாம். Nallur கந்தன் அழகு Murugan உக்கு இதுல ஆளாத்தி எடுத்து தொடர்ந்து பூ போடுற காட்சியை நாங்கள் பார்க்க போறோம். தொடர்ந்து அழகு கந்த Murugan உக்கு பூ போட்டு வணங்கினோம். தொடர்ந்து Murugan உக்காக இதுல பிரசாதங்கள்லாம் படைச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இதுல தீபம் காட்டி Murugan ஐ வணங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் இந்த ஊர் மக்கள் Murugan உக்கு தொடர்ந்து மண்டபப்படி வைத்து Murugan உக்கு தீபம் காட்டி வழிபடுறதை நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கோம். இந்த இன்றைக்கு மட்டுமன்று சில பேர் நினைப்பீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் நாங்கள் வார ஒவ்வொரு நாளுமே இல்லை Murugan உக்கு மண்டபப்படி எல்லாம் வைத்து மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான காட்சி உண்டு. அல்லை கடலென இந்த இடத்துல பக்தர்கள் திரண்டு வந்து வழிபட்டு கொண்டிருக்க நாங்கள் காணலாம். இப்போ Murugan தொடர்ந்து வடக்கு வீதியால் வந்து கிழக்கு வீதிக்கு திரும்ப போறார். முருகப்பெருமான் தொடர்ந்து கிழக்கு வீதிக்கு திரும்புறார். இனி இந்த இடம் அப்படியே நிசப்தமாயிரும் பாருங்க. இந்த இடத்துல பக்தி பாடல்கள் இசைக்கிற நான் கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது.
Murugan வரும்போது இதில் பிள்ளையாருக்கு பூ போட்டு வணங்குறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கடலே பெரும் கடலே அருட்பெரும் கடலே அரசே.
இதில் வைரவ பெருமானுக்கு தலப்பாகை போட்டிருக்கணும். தேசிக்காய் இரண்டு பக்கம் குத்தி இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லூரான் மெல்ல மெல்ல நகர்ந்து வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கந்தன் கோயில்ட முன் கோபுர வாசலுக்கு வந்து கொண்டிருக்கிறார். ஐயா தொடர்ந்து தீபங்காட்டுற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. கற்பூர சட்டியோட உள்ளாக்கள் இதில் Murugan வள்ளி தெய்வானைய சுற்றி வர்றதை நாங்கள் இந்த இடத்துல காணலாம். தொடர்ந்து நல்லூரான் கோயிலுக்குள்ளே போகிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.